வயசுல நாங்க பாக்குறதே கிடையாது அப்படின்னு அதிக வயசு வித்தியாசத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்நேகன் கன்னிகா. தமிழ் சினிமாவுல எக்கச்சக்கமான பாடல்களை இது வரைக்கும் எழுதியிருக்காரு ஸ்நேகன். ஒரு சில படங்கள்லையும் இவர் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, விஜய் டிவில டெலிகாஸ்ட் பண்ணப்பட்ட பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு அப்புறமா மனுஷன் பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாரு. அங்க போய் ஸ்நேகன் பண்ண அட்ராசிட்டி எல்லாம் கண்டிப்பா யாருமே மறந்திருக்க மாட்டேங்க. அது வரைக்குமே ஸ்நேகன் சிங்கிள் தான் சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு என்னைக்கு கன்னிகாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அறிவிச்சாரோ அப்பதான் சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும் 8 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம்னு. 8 வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்த ஸ்நேகனும் கன்னிகாவும் ஒரு வழியா கல்யாணம் பண்ணி முடிச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ரீசெண்டா கூட ஒரு ட்வின்ஸ் குழந்தை அழகா பிறந்துச்சு. ஸ்னேகாவுக்கும் கன்னிகாவுக்கும் கிட்டத்தட்ட 16 வயசு டிஃபரன்ஸ். கன்னிகாவை விட ஸ்நேகன் 16 வயசு மூத்தவரா இருந்தாலுமே இவங்க லைஃப் பார்க்க நல்லா தான் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குட்டி ராதிகா மற்றும் குமாரசாமி. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தின சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். குட்டி ராதிகாக்கு அந்த டைம்ல நம்ம தமிழ்ல எக்கச்சக்க ஃபேன் பேஸ் இருந்துச்சு. அதுக்கு முக்கிய காரணம் இயற்கை படம். இயற்கை படத்தின் மூலமா பயங்கரமா ஃபேமஸ் ஆனாங்க குட்டி ராதிகா. ஒரு சில படங்களை மட்டும்தான் அதுக்கப்புறமா நடிச்சிருந்தாங்க. நடிகையா இருக்கும்போதே இவங்க தன்னை விட 27 வயசு பெரியவரான கர்நாடகா முன்னாள் முதல்வர் குமாரசாமியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ குட்டி ராதிகாக்கு வயசு வெறும் 20 தான். ஆனா அப்போ குமாரசாமிக்கு 47 வயசு. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கிளப்பின நிலைமையில இந்த தம்பதிக்கு ஒரு குழந்தையும் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீதேவி போனி கபூர். ஸ்ரீதேவி ஒருத்தங்களுக்கு இரண்டாவது மனைவி ஆவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகையா பல இளைஞர்களை கட்டி போட்டு வச்சிருந்தவங்க தான் ஸ்ரீதேவி. பாலிவுட் சினிமாவிலையும் சும்மா இல்ல, கொடிகட்டி பறந்தாங்க. அவ்வளோ அழகா இருப்பாங்க இவங்க. கிட்டத்தட்ட தேவதை அப்படின்னே சொல்லலாம். இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நடிகர்கள் தொடங்கி தொழிலதிபர்கள் வரைக்கும் எக்கச்சக்க பேர் போட்டி போட்டிருக்காங்க. இவங்களை பொண்ணு கேட்டு போகாத பணக்காரங்களே கிடையாது. ஆனா இவங்க என்ன தெரியுமா பண்ணிட்டாங்க, தன்னை விட 8 வயசு பெரியவரான போனி கபூரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா போனி கபூர் ஏற்கனவே கல்யாணமாகி குடும்பம் கொட்டின்னு வாழ்ந்தவர் தான். அங்க விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா ஸ்ரீதேவியை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்களுக்கு 2 மகள்களும் பிறந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃபகத் ஃபாசில் நஸ்ரியா. மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு தள்ளப்பட்ட கல்யாணம் அப்படின்னு இதை சொல்லலாம். ஏன்னா நஸ்ரியா எக்கச்சக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு கனவு கன்னி மாதிரி. நம்ம தமிழ்ல துரு துரு கேரக்டர்லாம் நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டாங்க நஸ்ரியா. கூடவே மலையாள சினிமாவிலையும் கொடிகட்டி பறந்தாங்க. ரொம்ப ரொம்ப சின்ன வயசுலயே நஸ்ரியா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் தன்னை விட 12 வயசு வித்தியாசம் இருக்கக்கூடிய ஃபகத் ஃபாசில. ஃபகத் ஃபாசில இன்னைக்கு இந்தியன் சினிமாவோட பிரைட் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா முன்னாடி அப்படி கிடையாது. ஃபகத் ஃபாசில் ஆரம்பத்துல சினிமால நடிக்க வரும்போது அவரை எல்லாருமே கழுவி ஊத்திருக்காங்க. நீங்க மலையாள இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க. ஃபகத் ஃபாசில வெளியே துரத்துறதுக்கு எத்தனை வேலைகள் நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆரம்பத்துல அப்பாவோட இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி ஈஸியா சினிமாக்குள்ள வந்துட்டாரு. ஆனா அதுக்கப்புறமா ஃபேன்ஸ் அவரை போட்டு படாத பாடு படுத்திட்டாங்க. ஆனா தன்னோட தன்னம்பிக்கையை என்னைக்குமே ஃபகத் ஃபாசில் விட்டதே கிடையாது. ஆரம்பத்துல நஸ்ரியா ஃபகத் ஃபாசில கல்யாணம் பண்ணும்போது யாரா இந்த சொட்டை, இவனை போய் கல்யாணம் பண்ணிருக்காங்க அப்படின்னு நஸ்ரியாவையே திட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சொல்லக்கூடியது என்ன, நஸ்ரியாக்கு ஃபகத் ஃபாசிலை விட பெஸ்ட் ஹஸ்பண்ட் யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஃபகத் ஃபாசிலோட ஆக்டிங் முன்னாடி இன்னைக்கு எவனாலையும் நிக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு அவருமே அடுத்தடுத்த படங்கள்ல கமிட் ஆயிட்டு இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆர்யா சாயிஷா. சாக்லேட் பாய் இமேஜோட வலம் வந்துட்டு இருந்த ஆர்யா இப்போ ஒரு ஆக்ஷன் ஹீரோவா பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. சில வருஷங்களா பட வாய்ப்புகள் இல்லை அப்படின்னாலுமே இப்போ கொஞ்சம் நல்ல படங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருக்காரு. பல வருஷங்களா கல்யாணமே பண்ணிக்காம மொரட்டு சிங்கிள்னு சுத்திட்டு இருந்த ஆர்யா தன்னை விட 17 வயசு சின்ன பொண்ணான சாயிஷாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சாயிஷாவும் ஆர்யாவும் லவ் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேரும் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சூட்டோட சூட்டா கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ஜோடிக்கு இப்போ ஒரு அழகான பெண் குழந்தையும் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.